செம்மணியில் சிசு ஒன்றின் எலும்புக்கூட்டு தொகுதி நேற்று தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை இன்று அவசரமாக சந்திக்கின்றார் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி. ஜெனீவாவுக்கு சொல்ல வேண்டிய செய்தியை சரியான முறையில் தமிழரசு கட்சி சொல்லும், சுமந்திரன் தெரிவிப்பு. இந்தியாவுக்கு மேலும் இருபத்தைந்து வீத வரியை விதித்தார் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப். தாக்குதல் நடத்தப்படலாம் என அச்சம், இந்திய விமான நிலையங்களுக்கு அதிகபட்ச பாதுகாப்பு எச்சரிக்கை. செம்மணி மனித புதைகுழியில் இருந்து சிசு ஒன்றின் எலும்புக்கூட்டு தொகுதி நேற்று தினம் புதன்கிழமை யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் அகழ்ந்தெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரை கட்டம் கட்டமாக நாற்பத்தொரு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் சிறுவர்கள், சிசுக்கள் உள்ளிட்ட நூற்றி முப்பத்தி மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றுமுழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் நூற்றி நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை கடந்த பதினாறு நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி அகழ்வு இன்றைய தினம் புதன்கிழமையுடன் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி அளவில் மீள ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் இடம்பெறும் இல்மனைட் கனிய மணல் அகழ்விற்கு எதிராக மக்கள் எழுச்சி கரநிலம் போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக திருகோணமலையில் நேற்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது. திருகோணமலை பிரதான கடற்கரை முன்றலில் இடம்பெற்ற இந்த கவனஈர்ப்பை தளம் சூழியலில் அமைப்பு ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது நிலமிழந்தால் எங்கள் பலமிழப்போம், நீங்கள் அகழ்வது மணல் மட்டுமல்ல எங்களது வாழ்க்கையை என்பன உள்ளிட்ட பல வாசகங்களை அடக்கிய பதாதைகளை ஏந்தியவாறு பலர் இணைந்து கவனஈர்ப்பை முன்னெடுத்தனர். தமிழ் மக்கள் மீதான இன வன்முறைகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு செல்ல வேண்டிய தமிழ் மக்கள் மீதான இன வன்முறைகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு சொல்ல வேண்டிய செய்தியை நாங்கள் சரியான விதத்தில் சொல்லுவோம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்று தினம் புதன்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்ட விடயத்தினை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இலங்கை நாடாளுமன்றத்தினால் பதவியில் இருந்து தேசபந்து தென்னகோனை பதவி விலக்கின்ற பரிந்துரை செய்யும் தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதிகாரிகளை பதவியில் இருந்து விலக்குகின்ற சட்டம் முதன் முதலில் பாவிக்கப்பட்டிருக்கின்றது. இது பதினேழாவது அரசமைப்பு திருத்தம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர், அதாவது அரசமைப்பு பேரவை உருவாக்கப்பட்டதன் பின்பு அந்த அரசமைப்பு பேரவையினால் பதவியில் அமர்த்தப்படும் இரண்டு அதிகாரிகளான சட்டமா அதிபர், போலீஸ் மா அதிபர் இவர்களை பதவியிலிருந்து நீக்குவதற்கான வழிமுறை ஒன்று இச்சட்டத்திலே கொடுக்கப்பட்டுள்ளது. இருபது வருடங்களுக்கு மேலாக இயங்காமல் இருந்த இந்த சட்டம் முதன்முறையாக நடைமுறைக்கு வந்துள்ளது. ஆகவே இது ஒரு முக்கியமான விடயமாகும். சுயாதீனமாக இந்த பதவிகளுக்கு நியமிக்கப்படுபவர்கள் வேறு விதமாக பதவி நீக்கப்பட முடியாது. இந்த பிரேரணை நாடாளுமன்றத்தில் விவாதித்து வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட போது ஒருவரும் எதிர்த்து வாக்களிக்கவில்லை. அரசாங்கம் எதிர்க்கட்சி என்ற பிரிவினை இல்லாமல் வாக்களிக்கப்பட்டுள்ளது என்பது ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த விடயமாகும். குறிப்பாக பிரதம நீதியரசர் சிராணி பண்டாரநாயக்கவை பதவி நீக்கும் போது நாடாளுமன்றம் இரண்டாக பிரிந்தது. அந்த பதவி நீக்க பிரேரணையானது தவறான முறையில் நிறைவேற்றப்பட்டிருந்தது.
ஆட்சி மாற்றத்தின் பின் தவறான பிரேரணை என்ற அடிப்படையில் அவர் மீளவும் பதவியில் அமர்த்தப்பட்டுள்ளார். இம்முறை சுயாதீன பதவியில் உள்ள ஒருவர் எதேச்சதிகாரமாக பதவி நீக்கப்பட்டால் விசாரணை குழு அறிக்கையை வைத்து அதனை நாடாளுமன்றத்தில் விவாதித்து மிக பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது என்றார். இதேவேளை தமிழ் அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பவுள்ள நிலையில் அக்கடிதத்தில் தமிழரசு கட்சி கையொப்பமிடுமா என்பது தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் பின்வருமாறு பதிலளித்துள்ளார். அந்த கடிதத்தில் உள்ளடக்கப்பட்ட விடயங்கள் என்பதல்ல, அந்த கடிதத்தில் எதற்காக செயற்படுகின்றது என்று விமர்சனங்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். கையொப்பமிடாத தரப்புகள் எல்லாம் தங்களுடைய பெயர்களை அதிலே இணைத்து விட்டார்கள் என்றெல்லாம் குறிப்பிடுகின்றார்கள். தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் அதனோடு ஈடுபடாமல் இருப்பது பொருத்தமானது என்று நாங்கள் கருதுகின்றோம். எங்களுடைய கூட்ட தீர்மானத்தின்படி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சிலுக்கு நாங்கள் சொல்லுகின்ற செய்தி சரியான முறையில் தெரிவிப்போம். உரிய நேரத்தில் அதனை செய்வோம் என்ற முடிவை எடுத்திருக்கின்றோம். தமிழ் மக்களின் அரசியல் பிரதிநிதிகள் என்ற அடிப்படையில் தமிழரசு கட்சி தவறான நிலைப்பாடுகளை கொண்டிருக்காமல் பொதுவான நிலைப்பாட்டை தெரியப்படுத்துவோம். செம்மணியில் அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற மனித இன்ப தொகுதிகள் மற்றும் தமிழ் மக்கள் மீது நடத்தப்பட்ட இன வன்முறைகள், போர்க்குற்றங்கள் தொடர்பில் நாங்கள் சர்வதேச பிரதிநிதிகளுக்கு எடுத்து கூறி சர்வதேச ஈடுபாட்டை நாங்கள் தொடர்ந்தும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பின் பேரில் ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜோய் மோஸ்டின் நேற்று தினம் புதன்கிழமை மாலை மூன்று நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்தார். சமந்தா ஜோர்ஜ் மோஸ்டின் உள்ளிட்ட குழுவினரை வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் கட்டுநாயக்கவில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வரவேற்றார். இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோரை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். இந்த சந்திப்பில் ஆஸ்திரேலியாவுக்கும் இலங்கைக்கு இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் இரு நாடுகளின் பரஸ்பர பயன் தரும் தற்போதுள்ள ஒத்துழைப்பு துறைகளை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்தும் ஆராயப்படும். சமந்தா ஜோர்ஜ் மோஸ்டின் நாட்டில் தங்கியிருக்கும் காலத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு விஜயம் செய்ய உள்ளதுடன் பண்டாரகம, மிரிஸ் மற்றும் வெலிகம போன்ற பகுதிகளில் ஆஸ்திரேலியாவின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்படும் பல திட்டங்களை கண்காணிக்கவும் உள்ளார். வரலாற்று பிரசித்தி பெற்ற அரசி ஆண்ட சவுந்தரி ஆட்சி செய்த மட்டக்களப்பு தாந்தாமலை முருகன் ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் இறுதி நாள் தீ மிதிப்பு வைபவம் நாளை வெள்ளிக்கிழமை நள்ளிரவு நடைபெறவிருக்கின்றது என ஆலய தலைவர் இ தட்சிணாமூர்த்தி நேற்றைய தினம் தெரிவித்தார். உற்சவகால பிரதம குரு சிவஸ்ரீ நானா பத்மநிலோஜன் ஈசா சிவம் குருக்கள் மற்றும் ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ பு நவரூபன் குருக்கள் தலைமையில் தினமும் பகல் இரவு பூஜைகளுடன் இருபத்தொரு நாட்கள் திருவிழாக்கள் நடைபெற்று வருகின்றன. தினமும் ஆயிரக்கணக்கான அடியார்கள் அங்கு சென்று மலையேறி விநாயகரை வணங்கி திருவிழாவில் கலந்து கொண்டு வருகின்றனர். நீண்ட கடைத்தெரு அமைக்கப்பட்டுள்ளது. தினமும் அன்னதானம் தாராளமாக வழங்கப்படுகின்றது. இரவு திருவிழா நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை நடைபெற்று வருகின்றது.
ஆலயத்தின் புதிய பரிபாலன சபையின் தலைவர் இ தட்சிணாமூர்த்தி, செயலாளர் எஸ் ஸ்ரீதரன், பொருளாளர் டி ஜெயராம் தலைமையிலான நிர்வாக சபையினர் ஆலயத்தை அழகாக வடிவமைத்து பரிபாலனம் செய்து வருகின்றனர். தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதினைந்து பேரின் எழுத்து மூலமான அவசர வேண்டுகோளின் பேரில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anurakumara dissanayake இன்று அவசரமாக சந்திக்கின்றார். மன்னார் மாவட்டத்தில் அமைக்கப்படும் காற்றலை மின்கோபுரங்கள் தொடர்பில் தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதினைந்து பேர் ஒப்பமிட்டு ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்த கடிதம் தொடர்பில் ஆராய்வதற்காகவே இந்த அவசர சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற கட்டிட தொகுதியில் இன்று மதியம் இரண்டு மணிக்கு நடைபெறவுள்ள இந்த அவசர சந்திப்பு கடிதத்தில் ஒப்பமிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் கடிதத்தில் ஒப்பமிடாத வடக்கு கிழக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த ஐந்து சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் அழைக்கப்பட்டுள்ளனர். இந்த சந்திப்புக்கு மன்னார் காற்றாலையுடன் தொடர்புடைய திணைக்கள அதிகாரிகளும் அழைக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவிற்கு மேலும் இருபத்தைந்து வீத வரியை விதிப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஒப்புதல் அளித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தங்கள் நாட்டுடன் உலக நாடுகள் வரி விதிப்பு ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொண்டுள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். ஜூலை இறுதி வரை காலக்கெடு நிர்ணயித்திருந்தார். இந்த காலக்கெட்டுக்குள் ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் அந்த நாட்டில் இருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும் என வலியுறுத்தியிருந்தார். அமெரிக்கா இந்தியா இடையில் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படவில்லை. இதனால் இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அத்துடன் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது எனவும் எச்சரித்தது. ஆனால் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தவில்லை. இதற்கிடையே அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்தியா பொருட்களுக்கு கணிசமாக வரி விதிக்கப்படும் என ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மேலும் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் உள்ள அனைத்து விமான நிலையங்களிலும் அதிகபட்ச பாதுகாப்பு எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை தீவிரவாதிகள் அல்லது சமூக விரோத குழுக்களால் தாக்குதல் நடத்தப்படலாம் என மத்திய புலனாய்வு தரவுகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. இந்த எச்சரிக்கையின் பின்னணியில் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சின் பாதுகாப்பு பிரிவு உடனடி நடவடிக்கைகள் எடுக்க கோரி அறிவுறுத்தல் வெளியிட்டுள்ளது. அதன்படி விமான நிலையங்கள், விமான ஓடுபாதைகள், ஹெலிகாப்டர்கள், விமான பயிற்சி மையங்கள் என அனைத்து விமான தளங்களிலும் பாதுகாப்பு அதிகாரிகள் பாதுகாப்பு அதிகரிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அனைத்து விமான நிலையங்களிலும் இருபத்தி நான்கு மணி நேரம் கண்காணிப்புடன் செயற்படவுள்ளன. அத்துடன் பணியாளர்கள், ஒப்பந்த நிறுவன ஊழியர்கள் மற்றும் பார்வையாளர்களின் அடையாளச் சான்றுகள் கட்டாயமாக சரிபார்க்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விமான நிலைய வளாகம் முழுவதும் சிசிடிவி கண்காணிப்பு தொடர்ச்சியாக செயல்படுத்தப்படுவதை உறுதிப்படுத்தி அனுமதியில்லாத நபர்களின் நுழைவை உடனடியாக தடுக்கும் நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்தோடு உள்ளூர் மற்றும் சர்வதேச விமானங்களுக்கான சரக்கு மற்றும் அஞ்சல் பொருட்கள் மீது தீவிர சோதனைகள் மேற்கொள்ளப்படுவதன் மூலம் பாதுகாப்பை பலப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமில்லாமல் பிராந்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சின் பாதுகாப்பு பிரிவு பணிப்பாளர்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து விமான நிலையங்களிலும் உடனடி ஆலோசனைக் கூட்டங்களை நடத்திய நடவடிக்கைகள் கண்காணிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.